நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். 18வது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்து தமிழ்நாட்டிலிருந்து 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த 40 பேருமே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்கக்கூடிய நாடு. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய தலைவர்களுடைய பெயரை சொல்லி பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் என்று பாரதிய ஜனதா கட்சியும், ராகுல் காந்தி வாழ்க, சோனியா காந்தி வாழ்க என்று காங்கிரஸ் கட்சியும் உறுதிமொழி எடுத்து தங்களுடைய பதவி பிரமாணத்தை எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து நம்ம 40 பேர் அனுப்பிச்சிருந்தோம். அது தேர்தல் பிரச்சாரங்கள் நம்ம சொன்னதான். இந்த 40 பேரை அனுப்பியதுக்கு பதிலாக 40 எரும மாடு அனுப்பியிருக்கலாம். 40 எரும மாடு போனா கூட பாராளுமன்றத்தில் போய் மா அப்படின்னு கத்திருக்கோம். ஆனா இந்த 40 பேரும் போய் இன்னைக்கு பாராளுமன்றத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுதிமொழி எடுக்கும் பொழுது தங்களுடைய கொள்கைகளை, தங்களுடைய கோட்பாடுகளை, தத்துவங்களை, சித்தாந்தங்களை தங்களுடைய தலைவர்களுடைய பெயரை சொல்லி உறுதிமொழி எடுக்கலாம். இப்போ கலைஞர் கருணாநிதியுடைய பெயரை சொல்லி உறுதிமொழி எடுக்கிறாங்கன்னா, கலைஞர் அவர்கள் ஒரு 5 ஆண்டுகள் வந்து தொடர்ச்சியா 5 முறை முதலமைச்சராக இருந்தவர். ஏதோ தமிழ் மொழி இலக்கியம் என்று பேசியவர், ஒரு பேச்சாளர், எழுத்தாளர், அவர் ஒரு அரசியல் தடம் பதித்தவர். அவருடைய பெயரை சொல்லி உறுதிமொழி எடுப்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சரி, திமுக காரங்க, திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐயா பெரியாருடைய பெயரை சொல்லி உறுதிமொழி எடுக்கிறாங்கன்னா, பெரியாருக்குன்னு ஒரு அரசியல் வரலாறு இருக்கு. அதுல கருத்து முரண்கள் இருந்தாலும் பெரியாருக்குன்னு ஒரு அரசியல் வரலாறு இருக்கு. பெரியார் பேரை சொல்லி உறுதிமொழி எடுக்கிறாங்க. சரி, அறிஞர் அண்ணாதுரை பேரை சொல்லி உறுதிமொழி எடுக்கிறாங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்கு. ஏன்னா அண்ணா ஒரு வழித்தடத்தை போட்டவர், ஒரு தமிழ்நாடு இப்படி அடையிற ஒரு கனவு கண்டவர், அனைத்து சாதியும் அர்ச்சராங்கிற சட்டத்தை கொண்டு வந்தவர், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றி அதை பெயரை சூட்டியவர், 1.5 ஆண்டு காலம் ஆண்டாலும் ஒரு சிறந்த ஆட்சியை, நேர்மையான ஆட்சியை கொடுக்க முயற்சி செய்தவர். அவர் பெயரை சொல்றதுல எந்த தப்பும் இல்லை. ஸ்டாலின் அவர்கள் பேரை சொல்லி உறுதிமொழி எடுக்கிறாங்கன்னா ஸ்டாலினுக்குன்னு ஒரு அரசியல் ஒரு பயணம் இருக்கு. 18 16 வயதுல கட்சியில தொடங்கி ஒரு இளைஞரணி செயலராக இருந்து இளைஞரணி மாநாடு போட்டு கட்சியை வளர்த்தாரு. எதிர்கட்சியா கூட இல்லாத திமுகவை ஆளும் அந்தஸ்து கொண்டு வந்தாரு. நமக்கு நாமே நடைபயணம் போனாரு. எவ்வளவோ விமர்சனங்களை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்திருக்காரு. கருணாநிதி மகன் என்பதை தாண்டி ஒரு அரசியல்ல அவர் இடம் பிடிச்சிருக்காரு. நான் தெரியாம கேட்கிறேன், திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாராளுமன்றத்துல ஒட்டுமொத்தமான உலகமும் பார்த்து கொண்டிருக்கும் போது எங்கள் சின்னவர் வாழ்க, இளைய ஜமீன்தார் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, எங்கள் வருங்காலம் வாழ்கன்னு நீங்க உறுதிமொழி எடுக்கிறீங்களே, உங்களுக்கு உண்மையிலே சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறீங்களா அப்படின்னு இன்னைக்கு ட்விட்டர்ல 4 பேர் நாக்க புடுங்க மாதிரி கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
இப்ப கலைஞர் வாழ்க ஒரு 50 வருஷம், ஸ்டாலின் வாழ்க ஒரு 30 வருஷம், இப்ப அடுத்த 30 வருஷத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் வாழ்க. ஏன்னா 3 தலைமுறையா முட்டி தேய முட்டு கொடுக்குறீங்களே, நீங்க எல்லாம் உண்மையிலேயே மானமுள்ள தமிழர்கள் தானா, தமிழ்நாட்டில் பிறந்தவர் தானு சொல்லி ட்விட்டர்ல இடும்பாவனம் கார்த்திக்னு சொல்லி ஒரு தம்பி கேட்டிருக்கான். என்ன பதில் சொல்ல போறீங்க? நான் தெரியாம கேட்கிறேன். அதே போல திருவண்ணாமலையுடைய பாராளுமன்ற உறுப்பினர், கள்ளக்குறிச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், ஆரணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கலைஞர் வாழ்கவா, பெரியார் வாழ்கவா, அதுக்கப்புறம் வந்து உத்துவேர் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்கவா, சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கவா, கூடவே கூடுதலாக எங்களுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு வாழ்கவா. பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் பாராளுமன்றத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஏவாவேலு வாழ்கன்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா அப்ப திமுகக்குள்ள ஏவாவேலு இந்த கள்ளக்குறிச்சி, ஆரணி, திருவண்ணாமலைக்கு அவர் தான் முதலமைச்சரா? அப்ப அவர் தான் தமிழ்நாட்டுடைய அடுத்த முதலமைச்சர் அவர் கனவுல இருக்காரா? ஏன் ஏவாவேலு வாழ்கன்னு சொல்லணும்னா திமுகவுக்கு இப்ப ஸ்டாலினே ஏமா 2 இட்லியும் ஒரு வடையும் வாங்கிட்டு வான்னு சொன்னா கூட அந்த பணம் ஏவாவேலு தான் கொடுக்கணும். இது வரைக்கும் செந்தில் பாலாஜி கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப திமுகவுடைய பார்ட்டி ஃபண்டே ஏவாவேலு தான் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் போடுற சட்டம் முதற்கொண்டும் ஏன் அது போடுற இது முதற்கொண்டு ஏவாவேலு கொடுக்குற பணத்தை தான் வாங்கப்படுது. ஏவாவேலு பேர் சொல்லலைன்னா அங்க அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லி பிழைக்க தெரிந்த அந்த 3 எம்பிக்களும் ஏவாவேலு பேரை சொல்றாங்க.
வாழ்க உதயநிதி, வாழ்க நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு.
வருங்கால தமிழகம் இளைஞரணி அமைப்பாளர் வாழ்க வாழ்க, எங்களோட பொது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் வாழ்க தமிழ்.
தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம் கொண்டது. இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்காக, தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் பண்பாட்டுக்காக, கலாச்சாரத்திற்காக எத்தனையோ தலைவர்கள் உயிர் நீத்திருக்காங்க. எவனாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் 40 பேர்ல ஒருத்தன் எங்கள் மொழிப்போர் தியாகிகள் மீது ஆணையாக என்று உறுதிமொழி எடுத்தாக வரலாறு இருக்கா? யாராவது ஒருத்தர் இந்திய விடுதலை போராட்டத்திற்காக வெள்ளைக்காரனை 13 முறை திருப்பி அடிச்ச எங்கள் பாட்டன் புலித்தேவன் மீது ஆணையாக என்று உறுதிமொழி எடுத்தாக வரலாறு இருக்கா? இல்ல மருதுபாண்டியன் மீது ஆணையாக, இல்ல அழகுமுத்துக்கோன் மீது ஆணையாக, இல்ல ரெட்டமலை சீனிவாசனார், அயோத்திதாச பண்டிதர், வைகுந்தர், வள்ளலார், காமராஜர், கக்கன், ஜீவானந்தம், சிங்காரவேலர் இவர்கள் மீது ஆணையாக, தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் மீது ஆணையாக என்று உறுதிமொழி எடுத்தாக ஏதாவது வரலாறு இருக்கா? ஏன் திமுக தேவர் பேரை சொல்லி ஓட்டு கேட்கறீங்க, காமராஜர் பேரை சொல்லி ஓட்டு கேட்கறீங்க, கக்கன் பேரை சொல்லி ஓட்டு கேட்கறீங்க, ஜீவானந்தம் சிங்காரவேலர் பேரை சொல்லி ஓட்டு கேட்கறீங்க, ரெட்டமலை சீனிவாசனார் பேரை சொல்லி ஓட்டு கேட்கறீங்க, அயோத்திதாச பண்டிதர் பேரை சொல்லி ஓட்டு கேட்கறீங்க. இப்படியெல்லாம் ஓட்டு பிச்சை எடுக்கிற நீங்க மொழிப்போர் தியாகிகள் மீது நாங்கள் உறுதியேற்கணும்னு சொன்னா உங்களை பாராட்டிருக்கலாமே, வாழ்த்திருக்கலாமே. ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும்தான், மரியாதைக்குரிய மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா ராமகிருஷ்ணன் தமிழ் கடவுள் முருகன் மீது ஆணையாக என்று உறுதிமொழி எடுத்திருக்காங்க. மதச்சார்பின்மை, மதச்சார்பற்ற நாடுன்னு சொன்னா கூட இவங்க குறிப்பிட்ட கடவுளை குறிப்பிட்ட இறைவனை கொண்டாடுகிறோம் என்று ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் என்றெல்லாம் முழக்கம் போடுற அது அவங்களுக்கு மத்தியில காங்கிரஸை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் கடவுள் முருகன் என்ற வார்த்தையை பதிவு செய்வதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் உங்களுடைய சனாதனத்திற்கோ இல்லை உங்களுடைய கடவுளை வைத்தோ உங்களுடைய இறை நம்பிக்கை வைத்தோ நீங்கள் வந்து ஒருபோதும் கைப்பற்ற முடியாது என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு பதில் சொல்வது போல நாங்கள் தமிழ் கடவுள் முருகனை வழிபடக்கூடிய வழிவந்தவர்கள். அவங்க காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சியின் மீது நமக்கு கருத்து பிழைகள் இருந்தாலும் கருத்து மோதல்கள் இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சியின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு உண்மையே வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தமிழ் கடவுள் முருகன் மீது ஆணையாக என்ற வார்த்தையை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி நம்ம ஒரு ஒரு உறுதிமொழியினாலேயே அவங்களுடைய தத்துவமும் அவங்களுடைய கொள்கைகளும் உங்க கோட்பாடும் தெரிஞ்சது போல இப்ப திமுகவிலே வந்து மரியாதைக்குரிய தமிழச்சி தங்கபாண்டியன் உறுதிமொழி எடுத்தாங்க. கலைஞர் மீது, ஸ்டாலின் அவர்கள் மீது ஆணையாக நான் வந்து உறுதிமொழி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சரி,
கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் மீது உளமாற உறுதி கூறுகிறேன்.
குறைந்தபட்சம் வந்து கலைஞர் ஸ்டாலின் சொல்றது அவங்களுடைய கட்சியில ஒரு இருக்காங்க, அந்த தலைவர்களை வாழ்த்துதலையோ அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. உதயநிதி ஸ்டாலின் இந்த கட்சியினுடைய தலைவர் கிடையாது, அவர் இளைஞரணி செயலாளர் தானே. அவர் ஏற்கனவே இளைஞரணி செயலாளர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் இருந்தாரே, வெள்ளக்கோயில் சாமிநாதன் வாழ்கன்னு சொல்லி யாருமே நீங்க அங்க முழக்கம் போடலையே. உங்க கட்சியில உங்க கருணாநிதியுடைய பேரன் ஸ்டாலினுடைய மகன் என்பதனாலே உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று பாராளுமன்றத்துல நீங்க முழங்குவீர்கள் என்றால் திமுக ஒரு அடிமை கட்சியா இல்லையா? அது கொத்தடிமை கட்சியா இல்லையா? அப்ப தலைமுறை தலைமுறையாக ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களை தான் நாங்கள் தலைவராக மாற்றுவோம், வேற யாருமே திமுக தகுதி வாய்ந்தவன் இல்லை. ஏன் திமுக ஆ ராசா இல்லையா? திமுக தகுதி வாய்ந்த திருச்சி சிவா இல்லையா? தங்கம் தென்னரசு இல்லையா? திருச்சி KN Nehru அவர்கள் இல்லையா? இல்லை பொன்முடி அவர்கள் இல்லையா? யார் இல்லை? ஏன் எ.வ. வேலு இல்லையா? அதே திமுகவில் வந்து ஐ பெரியசாமி இல்லையா? இவங்கெல்லாம் தகுதி வாய்ந்த தலைவர்கள் கிடையாதா? அடுத்த தலைமுறையை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் கிடையாதா? ஏன் இவங்க குடும்பத்துல வாரிசு இல்லையா? ஏன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரு, அவரை யாரும் கொண்டாடுறது கிடையாது. ஆனா உதயநிதி ஸ்டாலின் தான் கொண்டாடுவோம், அவரைத்தான் நாங்க வாழ்க்கை கோசம் விடுவோம்னா இது ஒரு அடிமை கட்சி தானே, கொத்தடிமை கட்சி தானே. என்ன பத்திரம் போட்டு எழுதி கொடுத்துருக்கிறதா? திமுக வந்து கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி பத்திரம் போட்டு எழுதி கொடுத்துருக்கா?
శ్రద్ధా శక్తులతో నిర్వహిస్తానని దైవ సాక్షిగా ప్రమాణం చేస్తున్నాను. நன்றி, வணக்கம், ஜெய் தமிழ்நாடு.
திமுக அடிமை கூட்டம் இதையும் கொண்டாடும், இதையும் ரசிக்கும். உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு நாங்க பாராளுமன்றத்தில் பதிவு பண்ணிட்டோம், எங்களுக்கு ரொம்ப புலங்காகிதமா இருக்கு, எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு என்று இதையும் ரசித்து கொண்டாடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. ஏன்னா 200 ரூபாய்க்கு, 500 ரூபாய்க்கு, 1000 ரூபாய்க்கு காசுக்கு கூலிக்கு மாரடிக்கக்கூடிய இந்த கும்பல், இவங்களுக்கு கொள்கையோ கோட்பாடு கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் பணம் கொடுப்பதை நிப்பாட்டினா இங்க எவனும் பேச மாட்டான். அதிகாரம் உதயநிதி ஸ்டாலின் இருக்கு. அடுத்து அவர் வந்து தலைவராக்கணும் கனவுல இருக்காங்க, அடுத்து அவரை முதலமைச்சராக்கணும் கனவுல இருக்காங்க.
இவங்க இருக்காங்க ஊப்பிகள். ஆனா ஐயா ஸ்டாலின் அந்த கனவுல இல்ல. ஸ்டாலின் சொல்லிட்டாரு, 2030 வரைக்கும் நான் தான் முதலமைச்சரா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்கிற கனவும் இல்லை, முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகிறதுல அவருக்கு விருப்பம் இல்லைங்கிறதும் தெரிய வருது. ஆனா உடன்பிறப்புகளுக்கு விருப்பம். உதயநிதி உதயநிதினு சொல்லும்போது உதயநிதி கொஞ்சம் சில்லறையை தரவிடுவாரு, அந்த சில்லறையை வைத்து வாழ்ந்து கொள்ளலாம் என்று உதயநிதி சொம்படிக்கிறாங்க. இந்திய அளவுல, உலக அளவுல, தமிழ்நாட்டுல சுயமரியாதை பேசக்கூடிய ஒரு கட்சி, பகுத்தறிவு பேசக்கூடிய கட்சி, தன்மானம் குறித்து பேசக்கூடிய கட்சி, சமூக நீதி சமத்துவம் பேசக்கூடிய ஒரு கட்சியில 3 தலைமுறையாக ஒரே குடும்பத்துக்கு அடிமைப்பட்டு பாராளுமன்றம் வரை சென்று அவர்கள் முழக்கம் போடுறாங்க என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒட்டுமொத்த உலகமும் தமிழ்நாடை காரி துப்ப போகிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.